பவி, அர்ஜுனுக்கும் சரி உனக்கும் சரி, எந்த ஒரு ஆபத்துலயும் நீங்க சிக்கிறாம வீட்டுக்கு வந்துருங்க. அதான் இந்த பாட்டிக்கு வேணும்.
கண்டிப்பா பாட்டி.
ஹலோ, இன்ஸ்பெக்டரா?
பவி,
பவி,
நாங்களும் வரோம்.
ஐயோ வேண்டாம் மனோ, தேவையில்லாத ரிஸ்க்.
ஒரு ரிஸ்க்கும் இல்லை, நாங்கள் காரை விட்டு கூட இறங்க மாட்டோம். நீயே அவங்க சொன்ன எல்லாத்தையும் செஞ்சிரு, ஓகேவா?
ஆ சரி வாங்க.
ம்.
ஆ,
இன்னும் கொஞ்ச நேரத்துல பவித்ரா நகையை வச்சுட்டு போயிடுவா. அதை எடுக்க அவனுங்க வருவானுங்க.
Okay sir.
Miss பண்ணிடக்கூடாது, அலர்ட்டா இருக்கணும்.
Okay sir. Okay.
ஓகேவா? நீங்க அங்கிருந்து வாட்ச், நீங்க இந்த பக்கம் போங்க.
Okay sir. Yes sir.
மனு, மனு, வா வா, வண்டி எடு, வண்டி எடு. ஐயோ மனு, அவங்க கிட்ட நெருங்கினதும் காரை விட்டு அடிச்சு தூக்கிடு. நம்ம அர்ஜுனையே கடத்திருக்கானுங்க. இவனுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஏய் முட்டை சந்தா, அவனுங்களது பைக்கு தானே, இப்படிதான் போயிருப்பானுங்க.
இந்த பக்கமா தான் இருக்கணும்.
சரி நீ வா வா, வண்டி எடு, வண்டி எடு, ரிவர்ஸ் எடு.
திருப்பு.
ச்சே, இவ்ளோ கஷ்டப்பட்டும் அவங்கள பிடிக்க முடியாம போச்சே மனு.
எந்த பக்கம் போனாங்கன்னு வேற தெரியல. டேய் நந்து, நீ ஷூட்டிங் யூஸ் பண்ற ட்ரோன் எடுத்துட்டு வந்திருந்தா ஈஸியா புடிச்சிருக்கலாமேடா.
ஆமா மனு, மிஸ் பண்ணிட்டேன்டா. அந்த ட்ரோனை கொண்டு வந்திருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கலாம்டா.
அச்சோ, இப்ப என்ன பண்றது? சரி ஓகே, நம்ம அந்த பக்கமா போய் தேடி பார்க்கலாம், வாங்க.
ம் ம் ஆ ம்.
பார்த்தேல எப்படி?
என்னப்பா நகையை வாங்கிட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஏண்டா என்னமோ சொன்ன, உன் பாட்டி நகையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தான் கொடுப்பாங்கன்னு. 8 கிலோ நகைய கிராம் குறையாம கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, பாத்தியா?
அண்ணே பைய கொடுண்ணே, 8 கிலோ தங்கம் எப்படி இருக்குதுன்னு
ஆ குடு குடு.
பாரு.
நானும் பாக்குறேன்.
ஆ ஆ
சூப்பர்ண்ணே.
டேய், நான் இப்பவும் சொல்றேன், என் பாட்டி இதை சும்மா கொடுத்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பா உங்களை பிடிக்கிறதுக்கு அவங்க ஏதோ பிளானோட தாண்டா இருப்பாங்க.
ஒழுங்கா எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு சரண்டர் ஆகுங்கடா. இல்லனா நீங்க எல்லாரும் ஜெயில தான்டா இருப்பீங்க.
திருப்பி கொடுக்கறதா? தம்பி காமெடி பண்ணாதப்பா.
எங்க கைக்கு பொருள் வந்துட்டா அது முதல்ல வாயில போட்ட மாதிரி திருப்பி கிடைக்கவே கிடைக்காது.
கேட்டதை கொடுத்துட்டாங்க, உன்னை திருப்பி அனுப்பலான்னு நினைக்கிறோம். ஆனா நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வெயி, உயிரோட திரும்பி போறது கஷ்டம்.
நீங்க என்னடா என்ன திருப்பி அனுப்புறது? இங்க இருந்து எப்படி போகணும்னு எனக்கு தெரியும்டா.
ம் ம்
கண்டிப்பா என்ன காப்பாத்துறதுக்கு வீட்ல இருந்து வரதாண்டா போறாங்க.
டேய், போற போக பார்த்தா பைத்தியம் ஆயிடுவான் போலடா.
ஆ
அதனால அவனை கண்டுக்கவே வேணாம். முதல்ல இந்த பொருளை கொண்டு போய் மேலிடத்துல கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
ஆ
எப்படின்னா போலீஸ் டைட்டா செக் பண்ணியிருப்பாங்களே.
அதுக்கெல்லாம் பிளானோட தான் நான் வந்திருக்கேன். ம் ம் இதை போட்டுக்கிட்டு போய் பொருளை கொடுத்துட்டு அப்படியே இவனை என்ன செய்யணுங்கிறதையும் கேட்டுட்டு ஃபோன் அடிக்கிறேன்.
ம்.
ச்சே, அதை நினைக்க நினைக்க மனசெல்லாம் அப்படியே டென்ஷன் ஆகுது. இந்த திருடங்களை தப்பிக்க விட்டோமே. அதுவும் 8 கிலோ தங்கத்தை அசால்ட்டா தூக்கிட்டு போயிட்டாங்களே.
ஐயோ, நகை ஒன்னும் பெருசு இல்ல மனோ, இப்ப அது பிரச்சனை இல்ல.
என்ன பவி இவ்வளோ அசால்ட்டா சொல்ற? 8 கிலோ கோல்டு கணக்கு போட்டு பார்த்தா 4-5 கோடிக்கு மேல வராது.
ஆ வரும். ஆனா அவங்க கிட்ட இருக்க தங்கத்தை வச்சு அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதுல அரை கிலோ தான் ஒரிஜினல் தங்கமே, மீதி எல்லாமே ஃபேக்கு. நம்ம உழைப்ப அவ்வளோ ஈஸியா தூக்கி கொடுக்க நான் விட்டுருவேனா? அதான் ஃபேக் நகையை கொடுத்துட்டு அது மூலமா அர்ஜுன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க பிளான் போட்டேன்.
சூப்பர் பவி, செம்ம ஐடியா.
இல்ல நந்து, இப்ப அதை நினைச்சு நம்ம சந்தோஷமே பட முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த காயத்ரிக்கு அது எல்லாமே போலின்னு தெரிஞ்சிரும். அப்படி மட்டும் தெரிஞ்சிட்டா அது அர்ஜுனுக்கு பெரிய ஆபத்து.
அதனால அர்ஜுன் எங்க இருக்கான்றத நம்ம சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா பெரிய ரிஸ்க் ஆயிடும்.
எங்க அந்த ரவுடிங்களை ஃபாலோ பண்ணியிருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம். அதான் மிஸ் பண்ணிட்டோமே. நீ என்னடா தேடுற?
டேய், என் போன்டா இங்க தான் வச்சிருந்தேன்.
சரி, வண்டியில இருக்கான்னு பாருடா. போ.
ஏய் என்ன? ஏய் நந்து, என்ன ஆச்சு?
டேய், சீட்டு கடியில தேடி பாருடா.
இதோ பாக்குறேன்.
என்ன நந்து?
இங்க பாருடா, காருக்குள்ளே இருக்கு, அது கண்ணுக்கே தெரியல பாரேன்.
இப்படிதான் பல விஷயம் நமக்கு தெரிஞ்ச இடத்துலயே இருக்கும். ஆனா மூளைக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாது. அதெல்லாம் சைக்காலஜி மேட்டர்ரா.
மனு, இப்ப நீ என்ன சொன்ன?
என்னது
அதான் இப்ப ஏதோ சொன்னியே, நாம தேடுறது நமக்கு தெரிஞ்ச இடத்துலயே இருக்கும், ஆனா கவனிக்க மாட்டோம் தானே சொன்ன.
பவி, அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் பவி.
இல்ல மனு, நாம ஏன் அந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்ல? காயத்ரியோட எல்லா இடத்துலயும் ரைட் பண்ணி பார்த்தோம், ஆனா அங்க அர்ஜுன் சம்பந்தமா அங்க என்ன லீடுமே கிடைக்கல. ஏன் அர்ஜுன அவங்க நமக்கு தெரிஞ்ச இடத்துலயே வச்சிருக்க கூடாது?
கரெக்ட் பவி, நான் ஒரு படத்துல கூட பாத்திருக்கேன், ஒரு ஹீரோ ஹீரோயினை அவனோட வீட்லயே மறைச்சு வச்சிருப்பான். ஏன்னா அப்பதான் தேடுறவங்களுக்கு சந்தேகமே வராது.
அப்படி பார்த்தா அர்ஜுன அவங்க நமக்கு நல்லா தெரிஞ்ச ஏதோ ஒரு இடத்துல தான் வச்சிருக்கணும். ஆ நந்து, நம்ம கம்பெனியோட வேற ஃபேக்டரி ஒண்ணு இந்த ஏரியால தானே இருக்கு.
ஆமா பவி, ஆனா அது 2-3 வருஷமா மூடிதான் வச்சிருக்கோம்.
அப்ப கண்டிப்பா அர்ஜுன அவங்க அங்கதான் வச்சிருக்கணும்.
வாய்ப்பு இருக்கு பவி. நீ சொன்ன மாதிரியே அந்த இடத்துல வச்சா நமக்கு டவுட் வராதுன்னு நினைச்சுக்கிட்டா.
சரி ஓகே, வாங்க உடனே அங்க போலாம் வாங்க.
வா.
மேடம். ம்,
வாங்க.
ஐயோ, சூப்பர் மேடம், சொன்னது அப்படியே சாதிச்சிட்டீங்களே மேடம்.
அக்கா, நீ வெளியே வந்த அன்னைக்கே அந்த ரமாவுக்கு இவ்ளோ பெரிய நஷ்டம்னா இனி போக போக என்ன ஆக போகுதோ? என்னக்கா யோசிக்கிறீங்க?
இல்ல மஞ்சு, ஏதோ தப்பா இருக்கு. ரெண்டு பிஸ்கட்டும் வேற வேற வெயிட்ல இருக்கிற மாதிரி தெரியுது.
எங்க கொடுங்க. ஆமா மேடம், இதை விட லேசாதான் மேடம் இருக்கு இது.
அந்த பவி அவ வேலையை காட்டிட்டான். நம்மள நம்ப வைக்கிறதுக்காக ஒரு சில பிஸ்கட்டை மட்டும் ஒரிஜினலை வச்சுட்டு மத்த எல்லாத்துக்கும் தங்கமுலாம் பூசி ஏமாத்திருக்கா. முட்டாள் முட்டாள் முட்டாள், இத கூடவா பார்க்க மாட்டேன்? இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவளுக்கு என் மேல பயம் இல்ல. இனிமே நான் பொறுமையா இருக்க கூடாது. இந்த காயத்ரி யாருன்னு நான் இப்பவே காட்டணும். டேய், உடனே உங்க ஆளுங்களுக்கு போனை போடு. அந்த அர்ஜுன அறுத்து போட சொல்லு.
சரிங்க.
போடுறா சீக்கிரம்.
ஹலோ.
டேய் மேடம், அந்த கோழியை அறுத்து போட சொல்லிட்டாங்க. அறுத்து போட்டுட்டு நீங்க எல்லாரும் எஸ்கேப் ஆயிடுங்க.
சரிப்பா.
பவி, இந்நேரம் நீ கொடுத்துட்டு வந்ததெல்லாம் டூப்ளிகேட் நகைன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல?
கண்டிப்பா. அந்த காயத்ரினை லேசுப்பட்டாளா என்ன? வெயிட் வச்சே கண்டுபிடிச்சிருப்பா.
அப்ப அவங்க அர்ஜுன் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா?
நிச்சயம் அர்ஜுனை ஏதாவது பண்ணதான் நினைப்பாங்க நந்து. ஆனா அதுக்கு முன்னாடி நாம அர்ஜுனை காப்பாத்திடணும். ஐயோ சீக்கிரம் போ மனு.
டேய், இவனை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்கடா, எந்திரிங்கடா.
டேய் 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 வேணாம்டா, என்ன எதுவும் பண்ணாதீங்கடா, என்ன விட்டுருங்க. டேய் என்ன விடுங்கடா.
ஐயய்ய, இது மேலிடத்து உத்தரவு, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு நண்பா.
டேய் சொன்னா கேளுங்கடா.
எங்க மேலிடம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். வேணா உனக்காக ஒன்று செய்யறோம், உன்னுடைய சாவு உன்னோட ஆசைப்படி செய்யறோம். என் கையால வெட்டுப்பட்டு சாவுறியா இல்ல தீ குளிச்சு சாக போறியா?
டேய் என்ன விட்டுருங்கடா, இதெல்லாம் ரொம்ப தப்புடா, சொன்னா கேளுங்கடா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ரவுடிங்க. நாம தான் வரோன்னு தெரிஞ்சா அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. உன் போன்ல போலீஸோட சைரன் சவுண்ட் ஆன் பண்ணுங்க.
டேய் போலீஸ் சுத்து போட்டாங்கடா. இதுக்கு மேல இங்க இருந்து ஆபத்து. அவங்க வந்து இவனை காப்பாற்றக்கூடாது. அதுக்கு ஒரே வழி இவனை கொளுத்திட்டு போறது தான்.
பெட்ரோலை ஊத்துடா.
ம்.